சரவணன் தன்னோட தம்பிங்க மேலே எந்த ஒரு பொறாமையும் இல்லாமல் இருக்கிறது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்குது? மயிலு தேவையில்லாமல் சரவணன் கிட்ட இந்த மாதிரி பேசி வெறுப்பை தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நம்ம பாண்டியன் சொன்ன மாதிரியே நிலத்தை விற்று பணத்தை ஏற்பாடு செஞ்சிட்டாரு. இது வந்து சில பேருக்கு வீட்டில் வந்து விஷயம் தெரிஞ்சிருக்குது, சில பேருக்கு தெரியலை. ஏன்னா பாண்டியன் வந்து இப்போதைக்கு இந்த விஷயம் செந்தில் கதிருக்கு தெரிய வேணாம் அப்படின்னு வந்து சொல் சொன்னனால இன்றைக்கான எபிசோடில் வந்து விஷயம் வந்து தெரிய வருது. கதிருக்கு வந்து இதில் சுத்தமாக உடன்பாடே இல்லை. ஆனால் செந்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஜாலியாக இருக்கிறாரு, பணம் வரப்போகுது நம்ம கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் வந்து மீனாவோட அப்பா அம்மாவை கூட வீட்டுக்கு வர வச்சிடறாங்க. மீனாக்கே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னம்மா ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் நீங்களும் அப்பாவும் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே நம்ம மீனாவோட அப்பா இருந்துக்கிட்டு என்னம்மா உங்கள் மாமனார் தானே ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா அப்படியே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மாம்மா இதனால பிரச்சனையா, எதுக்காக அம்மா அப்பாவை வர சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்பா மீனா நீ பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லைப்பா, கொஞ்சம் அமைதியாக இருப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. மீனா போல் ஒரு மரு மருமக கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்ல உடனே இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பா வந்து ஒரு மாதிரி வந்து பேசி கேட்ட உடனே லட்சக்கணக்கில் லோன் போட்ட தர மருமகளை யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால பாண்டியனுக்கு ஒரே அசிங்கமாயிடுது. இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே மீனா ஒரு பக்கம் எதுக்காக தேவையில்லாமல் இப்படிலாம் அப்பா பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் தான் நிற்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துக்கிட்டு கோமதி உள்ளக்க போயிட்டு பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சு விட்றாங்க. கோமதியுமே போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்து பாண்டியன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே மீனாவோட அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த லோனு வாங்கின விஷயம் எதுவுமே வந்து எங்களுக்கு தெரியவே தெரியாது, எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, இப்போ வரைக்குமே நீங்கள் மீனா மேலேயே எங்கள் குடும்பத்துக்கு குடும்பத்து மேலேயும் வந்து கோவமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி என்ன தான் சொல்ல வரீங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து இங்கே மீனாவோட அப்பா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. நிலம் ஒன்று இருந்துச்சு, அதை விற்று சரவணனோட லோன் கடனை அடைக்க வந்து நான் பணம் ஏற்பாடு வந்து செஞ்சுருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கதிருக்குமே பிஸ்னஸுக்கு வந்து பணம் தேவைப்படுச்சு, அதனால ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இப்போது நான் வந்து பணம் வந்து ஏற்பாடு வந்து செஞ்சுட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே மீனாவோட அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படியா சம்மந்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறீங்களா, அதனால தான் உங்கள் முன்னாடி இந்த பணத்தை வந்து அவங்கக்கிட்ட தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை வர வச்சேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தாங்க நீங்களே வந்து உங்கள் மகக்கிட்டேயும் மருமகக்கிட்டேயும் இந்த பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீனாவோட அப்பா கையில் பாண்டியன் வந்து பணத்தை கொடுத்துட்றாரு. இங்கே செந்தில் எப்படா பணம் கைக்கு வரும் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாக்கை தொங்க போட்டு அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறாரு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே சந்தோஷத்தோட மீனாவோட அம்மா அப்பா வந்து பணத்தை வந்து நம்ம மீனா கிட்டேயும் செந்தில்கிட்டையும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து பணத்தை நம்ம கதிர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ராஜி நீயும் வாப்பா, சேர்ந்து வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கதிர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த பணத்தை வந்து வச்சுக்கோங்க, பேங்க்கில் கூட போட்டு வச்சுக்கோங்க, எனக்கு பிஸ்னஸ்க்கு நான் வந்து பணத்தை ஏற்பாடு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த இடத்துல பாண்டியனை வந்து கதிர் அசிங்கப்படுத்துகிற மாதிரியே அவருக்கு ஃபீல் ஆகுது. உடனே கோமதி இருந்துக்கிட்டு கதிர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்பா கதிர் வேணான்னு சொல்கிற, அப்பா ஆசைப்பட்டு விரும்பி தானே கொடுக்குறாரு, வாங்கிக்கோ, நீ வந்து திரும்பி கூட அவர்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துக்கோ, பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு நல்லா போகும்ல, எப்படினாலும் வெளியே கடன் வாங்கி தானே நீ பண்ண போகிற, வெளியே வந்து தேவையில்லாமல் கடன் கட்டணும், கடன் வந்து நம்மளால் கட்ட முடியலன்னா தேவையில்லாத பிரச்சனைப்பா, வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா என்னால் முடியாதா, கடன் வாங்கினாலும் அதை வந்து நான் கரெக்டாக கட்டுவேன், அந்தளவு நான் பொறுப்பான பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியும் தான்ப்பா. மீனாவோட அப்பா இருந்துக்கிட்டு கதிரை வந்து பாராட்டுறாங்க. பரவாயில்ல, இப்படி ஒரு உலகத்தில் இப்படி ஒரு பையனை பார்க்குறதே அபூர்வம் தான், அப்பா பணத்தை கொடுத்துமே வேணான்னு சொல்லிட்டு சொல்கிற பையனை இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்ப்பா வாங்கிக்கோப்பா கதிர் தம்பி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜியுமே வந்து கதிரை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. ஏங்க எல்லாரும் முன்னாடியும் நீங்கள் மாமாவை இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க, நான் என்ன ராஜி அசிங்கப்படுத்தினேன், பணம் வேணான்னு சொன்னால் நான் அதை அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பாருங்கள், வீட்டுக்கு மீனா அக்காவோட அம்மா அப்பா வேற வந்திருக்கிறாங்க, அவங்க முன்னாடி நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா மாமாவுக்கு என்ன மரியாதை சொல்லுங்கள், நீங்கள் சும்மாவாச்சும் பணத்தை வந்து வாங்கிக்கோங்க, வேணான்னா நீங்கள் அப்புறம் கூட கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி இருந்து கூட சொல்ல, இப்போ என்ன நான் வாங்கணுமா பணத்தை, சரி வா வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆ சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி சேர்ந்து பணத்தை வந்து நம்ம ராஜி கதிருக்கு வந்து கொடுக்குறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மயிலுக்கு ரொம்பவே வயித்தெரிச்சலாக இருக்குது. நம்ம வீட்டுக்காரர் மட்டும் இப்படி இருக்கிறாரே, கொஞ்சம் கூட விவரம் இல்லாமல் சரியான முட்டாளாக இருக்கிறாரு, நம்ம எதுனாலும் சொன்னால் நம்ம கூட சண்டைக்கு வர்றாரு, எதுக்கு நமக்கு வம்பு, நம்ம பேசாமல் இருந்துக்கலாம், நேரம் வரும்போது நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க அப்படியே மயிலும் முகத்தையே உருன்னு வச்சுட்டு இருக்கிறாங்க. மீனா அப்பா கிட்ட பாண்டியன் இப்போ உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம் தானே, எந்த ஒரு கடனும் இல்லை இப்போ உங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சந்தோஷம்தான் சந்தோஷம்தான், ஒரு பொண்ணுனால மீனாவை எந்த ஒரு கஷ்டமும் தெரியாமல் வளர்த்துட்டோம், ரொம்பவே ராணி மாதிரி எங்கள் வீட்டில் வந்து அவள் வளர்ந்துட்டா, அதனால தான் ஒவ்வொரு நிமிஷமும் அவளை நினச்சி நாங்கள் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறோம், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாரு மீனாவோட அப்பா. சமந்தி நீங்கள் மீனாவை நினச்சி கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்ல, உங்கள் வீட்டில் எப்படி மீனா இருந்துச்சோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. மீனா இப்போ வேலைக்கு போகணுன்னு கூட அவசியம் இல்லை, வீணா அது விருப்பப்பட்டு ரொம்பவே ஆசைப்பட்டு வேலைக்கு போகிறனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம், நீங்கள் மீனாவை நினச்சி கொஞ்சம் கூட கவலையே படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க.
அப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஏதோ நேர்த்திக்கடன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகணும் போகலான்னு சொல்லியிருந்தீங்களே, டேட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், எல்லோரும் குடும்பத்தோடு போயிட்டு நல்லபடியாக செஞ்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு வந்து பேசிட்டு இங்கே மீனாவோட அம்மா அப்பா வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கடைசியாக மீனா அவங்க அப்பா கிட்ட வந்து வெளியே வந்து பேசுகிறாங்க. ஏன்ப்பா நீங்கள் மாமா கிட்ட அப்படிலாம் வந்து பேசுனீங்க, எல்லாம் என்ன நினைப்பாங்க இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா நான் தப்பாக வந்து சொல்லிட்டேன், நீங்கள் தப்பாக தான் பேசுனீங்க, எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, ஏதோ வந்து கோவத்தில் பேசிட்டேம்மா, இப்போ தான் எல்லா கோபமும் பறந்து ஓடிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன உங்கள் மாமனாரை நான் மரியாதையாக தான் பேசுவேன், உங்கள் மொத்த குடும்பத்தையும் நான் மரியாதையாக தான் வந்து பேசுவேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து அப்படியே அவங்க அப்பா கிட்ட செல்லமாக கோச்சுக்கிறாங்க. சரி மீனா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் பிடிச்சி கதிரை வந்து திட்டுறாங்க. என்னடா ரொம்ப தான் ஓவராக பிகு பண்ணிகிட்டு இருக்கிற, பணம் கொடுத்தா வாங்கி வச்சுக்க வேண்டியதானே, உன்ன மாதிரி தானே, என்ன செந்தில் என்ன வேணாம் நான் சொன்னால் காசு கொடுத்ததுமே வாங்கி வச்சுக்கிட்டால அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து செந்திலுக்கு கோவம் வந்துடுது. அப்போது நான் காசுக்கு அலைஞ்சவன்னு சொல்லிட்டு சொல்ல வரீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கோமதி நம்ம மீனா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது, எதுக்காக இப்படி வந்து செந்தில் ரியாக்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி பிடிச்சிக்கிட்டு செந்திலை வந்து திட்டுறாங்க. இப்போ நீ ரொம்பவே ஓவராக தான் நடந்துட்டு இருக்கிற செந்தில், இப்போ என்ன அப்பா தப்பாக சொல்லிட்டாரு, நீ வாங்கின கதிர் வந்து வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தானே உன்னை வந்து சொல்கிறாரு, அதுக்காக எதுக்கு நீ இப்படிலாம் வந்து இது பண்ணிட்டு இருக்கிற, அவர் சொல்கிறதெல்லாம் சொல்கிறத பார்த்தா அப்படிலாம் இல்லை, ஏதோ நான் காசுக்காக நாக்க தொங்க போட்டுட்டு தெரிஞ்ச மாதிரி அந்த மாதிரி தான் அவர் பேசுகிறத பார்த்தா இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே செந்தில் இன்னைக்கு அப்படி தானே பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேச பேச பிரச்சனை பெருசாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா இருந்துக்கிட்டு எங்க வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி ரூமுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பாண்டியனுக்கு செந்தில் பண்ணுற விஷயங்கள் கொஞ்சம் கூட பிடிக்கல, கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் கொஞ்சம் மனசு வருத்தப்படுறாரு. இங்கே கோமதி வந்து நம்ம பாண்டியனை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமரவேல் பார்த்தீங்கன்னா நம்ம அரசி நினப்பாவே இருக்கிறாங்க. குமரவேலை பார்க்க பார்க்க இங்கே பாட்டிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே உடஞ்சி போய் உட்கார்ந்துருக்கிறாரு. பாட்டி குமரவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னப்பா குமரவேல், என்னதான் நீ முடிவு பண்ணியிருக்கிற, இப்போ வரைக்குமே இப்படி இருந்தால் என்னப்பா, நீ எப்போதும் போல இரு, அப்போ தானே பார்க்குறதுக்கு எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி கிட்ட உடனே குமரவேல் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை பாட்டி, என்னால் சுத்தமாக முடியலை, அரசி எப்போ மறுபடியும் என் வாழ்க்கையில் வந்து வராளோ அப்போ தான் வந்து நான் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாம் அந்த கடவுள் கையில் தான்ப்பா, அதுக்காக நீ இப்படியே இருந்து என்ன பண்ண சொல்லு, நீ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல, எனக்கே இப்போது முன்னை விட ஒரு சில நம்பிக்கை வந்து இருக்குது. ஏன்னா அரசி இப்போ கல்யாணமும் வேணான்னு சொல்லிட்டா, அவள் மனசில் ஒரு ஓரமாக நீ கண்டிப்பாக இருக்க தான் செய்வ, நீ நல்ல விதமாக நடந்துக்குவோ, அரசி கண்டிப்பாக வந்து உன்னை ஏற்றுக்குவா, வாய்ப்பு இருக்குதுப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாட்டி, இதுக்கப்புறம் நான் எந்த பிரச்சனையுமே செய்ய மாட்டேன், ரொம்பவே நல்லவனாக நடந்துக்குவேன், அவங்கக்கிட்ட வந்து நான் வந்து நிரூபிப்பேன் நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு குமரவேலன் தூங்க சொல்லிட்டு ரூமுக்கு போயிடறாங்க. எங்கள் பாட்டிக்கு வந்து குமரவேல் படுற கஷ்டத்தை பார்க்கவே முடியலை. எதுனாலும் பண்ணணும், குமரவேல் உண்மையாகவே திருந்திட்டான், கண்டிப்பாக அரசி வந்து குமர குமரவேலை கல்யாணம் பண்ணிக்கிட்டா குமரவேல் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவான், அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்துரும், நம்ம பொண்ணை விட்டு இத்தனை வருஷமாக பிரிஞ்சு இருந்துட்டோம், இதுக்கப்புறமாச்சும் அவள் பொண்ணு மூலமாச்சும் நம்ம அவள் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி ரொம்பவே ஆசைப்பட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் நம்ம தான் எதுனாலும் செஞ்சு நம்ம பேரம்பேத்திகளை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அதிரடியான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. வேணும்னே பார்த்தீங்கன்னா இங்கே பாத்ரூமில் சோப்பு மேலே காலை வச்சு கீழே வழுக்கி விழுந்துடுறாங்க. அப்படியே கத்தோ கத்துன்னு கத்துறாங்க. இங்கே எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. பாட்டி ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாட்டியோட நிலைமையை நினச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஷயம் வந்து பழனி மூலம் இங்கே பாண்டியன் குடும்பத்துக்கும் தெரிய வருது. இங்கே கோமதி ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. எதுக்கு தான் நம்ம குடும்பத்தில் மட்டும் இப்படி கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருதோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி ஒரு பக்கம் அழ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜி கோமதி வந்து பாட்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போது நம்ம கோமதி இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏம்மா கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு என்னோட கடைசி ஆசை ஒன்று இருக்குது, நீ நிறைவேற்றுவியா கோமி கோமதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீ அரசியை வந்து ஃபோன் பண்ணி இங்கே வர வைக்கிறியா, அரசிக்கிட்டேயே நான் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா நீ பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசிகிட்டு இருக்கிற, கடைசி ஆசை அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கிற, என்னம்மா நீ சொன்னால் நான் செய்ய போகிறேன், அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பேரன் வந்து இப்போது அந்த பிரச்சனையிலேருந்து வந்து தப்பிச்சிட்டால ஜெயிலுக்கு போகாமல், நீ சந்தோஷமாக இருமா, எதை நினச்சும் கவலைப்படாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் அரசி எப்போ பார்க்கணும் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே அரசிக்கு கால் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி கிட்ட வந்து அரசி முன்னாடியே வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னோட கடைசி ஆசை வந்து குமரவேல் அரசி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழணும், நம்ம ரெண்டு குடும்பமும் சேரணுமா, இது மூலமாச்சும் எனக்கு இப்போது இதை நினச்சி தான் ரொம்பவே வருத்தம், இதை நினச்சிக்கிட்டே வந்து நான் வந்து கீழே விழுந்துட்டேன், என்னடா அம்மா இப்படிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிறாதம்மா, இப்போ குமரவேல் வந்து ஒரு நல்ல மனுஷனாக திருந்திட்டான், நீ தாராளமாக கண்ணை மூடிட்டு அரசியை குமரவேலுக்கு வந்து க கல்யாணம் பண்ணி கொடுத்த கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அரசியுமே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுமா, நான் நான் எப்போ சாவேன்னு சொல்லிட்டு தெரியலை, ரொம்ப நாளாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன், அம்மாக்காக இதை கூட நீ பண்ண மாட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாட்டிக்காக வந்து கோமதி இருந்துக்கிட்டே சத்தியம் பண்ணி கொடுத்துறாங்க. அம்மா நீ இதை பற்றி இதுக்கப்புறம் கவலைப்படாத, இப்போ என்ன அரசி குமரவேலுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அதுதானே உன்னோட ஆசை, கண்டிப்பாக நான் பண்ணுறேம்மா, இது நான் உனக்கு பண்ணி கொடுக்குற சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம அரசிக்கிட்ட எந்த ஒரு பர்மிஷனுமே கேட்காம நம்ம கோமதி வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துறாங்க. இங்கே அரசி வந்து ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அரசிக்கிட்டமே வந்து பேசுகிறாங்க.
அரசி பா பாட்டி வந்து நீ கெட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டேன். நீ கண்டிப்பாக நல்லா இருக்கணும். உன்னை குமரவேல் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவான். ஏதோ தெரியாத்தனமாக தப்பு பண்ணிட்டா அவன் மனம் திருந்திட்டா அரசி. என்ன பாட்டிக்காக நீ இதை பண்ணணும் அரசி. நீயும் குமரவேல் வந்து மனசார காதலிக்க தானே செஞ்ச. இப்போ வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஓரமாக ஒரு ஓரத்துலையாச்சும் குமரவேல் உன் மனசில் இருக்க தான் செய்வான். நீ வெளியே வந்து கோவமாக வெறுப்பாக இருந்தாலுமே வந்து ஆனால் உன் மனசில் இருக்கிறது உனக்கு தானே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க நம்ம அரசியுமே பார்த்திங்கன்னா அப்படியே பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி நீங்கள் கவலைப்படாத பாட்டி, உனக்கு ஒன்றுமே ஆகாது, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமும் நடக்கும், நான் குமரவேலை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.